Because இவ்வளோ தூரம் நீங்கள் வந்திருக்கிறது, we are so happy. I think this is purely an interactive session. இது வந்து மீட்டிங் மாதிரி கிடையாது. You are also going to ask questions. உங்க மனசுல இருக்கிற, not only he is going to talk or ma'am is going to talk. It's better நீங்க ரெண்டு பேருமே கான்வர்சேஷன் கொடுக்கும்போது that will be some valuable points. உங்க மைண்ட்ல இருக்கிற டவுட்ஸும் கிளியர் ஆகும். அதான் என்னுடைய ஒரு இன்டென்ஷன். மெயினாக இந்த மீட்டிங் ஃபோக்கஸ் பண்ணது நாங்கள் அதுக்கு தான். Okay, I think it's
All you all are parents presented here. This is a very powerful and a happy morning to the Butterfly Play School. Your children are doing best work in this school. This is Ma'am Mr. Akila. She's a pediatric doctor.
Thank you, sir. Thank you, sir.
First of all, I would like to extend my sincere thanks to her. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிஸி ஷெட்யூல் இப்போ, because she is having an OPD. Important information about child, very important session. So first of all, thanks to all of you. Now I call upon Dr. Akila madam to take upon. So she will deliver some important information about child development. Please, ma'am.
The entire team of Butterflies Play School for doing what they're doing. அவங்க என்ன intention இருந்துச்சுன்னா நம்ம அங்கே போய் ரீச் ஆயிடும்.
புதுச்சேரியில் ரெட்டியார்பாளையம் தி பட்டர்ஃப்ளை மழலையர் பள்ளி மற்றும் குழந்தைகளுக்கான மறுவாழ்வு மையம் தலைமை ஒருங்கிணைப்பில் குழந்தைகளுக்கான ஆட்டிசம், அதாவது மன இறுக்கம் குறித்து பெற்றோர்களுக்கான விழிப்புணர்வு பயிலரங்கம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. ஜூலை 16 2025 காலை 10 மணி அளவில் தந்தை பெரியார் நகரில் அமைந்துள்ள தனியார் கருத்தரங்க கூடத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் அகிலா, எம்பிபிஎஸ், எம்.டி., குழந்தை மருத்துவர் மற்றும் திரு ஷெரீப், மறுவாழ்வு நிபுணர் ஆகியோர் கலந்து கொண்டு வந்திருந்த பெற்றோர்களுடன் ஆட்டிசம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். தொடர்ந்து பெற்றோர்கள் எழுப்பிய சந்தேகங்களுக்கு உடனுக்குடன் சந்தேகங்களை நிவர்த்தி செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தி பட்டர்ஃப்ளை மழலையர் பள்ளி மற்றும் குழந்தைகளுக்கான மறுவாழ்வு மையத்தின் நிர்வாகிகள், அலுவலக பணியாளர்கள் செய்திருந்தனர். ரெட்டியார்பாளையம் தி பட்டர்ஃப்ளை மழலையர் பள்ளி மற்றும் குழந்தைகளுக்கான மறுவாழ்வு மையத்தின் செயல்பாடுகளாக செயல்முறை மருத்துவம், பேச்சு சிகிச்சை, உணர்வு நடவடிக்கைகள், பிசியோதெரபி, ஏபிஏ சிகிச்சை, சிறப்பு கல்வி, சமூக மற்றும் தனிப்பட்ட திறன் மேம்பாடு ஆகியவையாகும். இதன் முகவரி எண் 4, 4th cross, Kamban நகர், ரெட்டியார்பாளையம், புதுச்சேரி 605010. தொடர்புக்கு 8838362849 என்ற முகவரியை தொடர்பு கொள்ளலாம். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
எழுந்து நடக்க முடியாது.
மற்ற எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஆனா நடந்து போறது இது கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி social and communication domain. Social and கம்யூனிகேஷன்னா ஒரு மனுஷங்க இன்னொரு மனுஷங்க கூட இன்டராக்ட் பண்றது. அந்த டொமைன்ல சில இஷ்யூஸ் இருக்கிற குழந்தைங்களை நாம இப்போ ரொம்ப ஃப்ரீக்வெண்டா பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ என்ன டாக்டர், அப்ப இப்ப அதிகமாயிடுச்சா? அந்த காலத்துலலாம் இல்லை. இந்த கொஸ்டின் யாருக்காவது இருக்கா? உங்களுக்கு இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா வந்து எங்களோட எப்படி சொல்றது, நம்ம கிராண்ட் மதர் சைடில் வந்து இந்த ஆட்டிசம், இந்த மாதிரி டவுன் சிண்ட்ரோம், இந்த மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை.
போனா ஆஸ் அ கண்ட்ரி நம்ம டெவலப் ஆயிருக்கோம்னு அர்த்தம். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், என்னோட வீட்ல என்னோட தாத்தாவோட தம்பி அப்படியே உட்காந்து அழுவுறதுக்காக இல்ல, அந்த பிரேக் எப்படி தாண்டி அடுத்த லெவலுக்கு குழந்தை கொண்டு போகணும், அதுக்கு தான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. இப்ப அவங்க மட்டும் புல் பண்ண முடியாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து புல் பண்ணணும். ஸோ இதுதான் next. Consistently doing therapy is going to benefit your child tremendously, tremendously. I don't know how much of papers I can quote for it. 2 இயர்ஸ்ல ஆட்டிசம் டயக்னோஸ் பண்ணி 2.5 இயர்ஸ்ல நீங்க தெரப்பி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 6 இயர்ஸ்ல வந்து the child will be unrecognizable from a normal child. So much of papers are there research world. So that is the such a good point about therapies. Come please come. Accepting the diagnosis. Wear it like a badge. My child is having this issue. இதுக்கு நாங்க வந்து குழந்தைக்கு ஹெல்ப் பண்ண போறோம். அது உங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம், யாரா இருக்கலாம். இல்லைங்க, எங்க குழந்தைக்கு ஆட்டிசம்னு சொல்லியிருக்காங்க, நாங்க இதெல்லாம் பண்ணணும், எங்களால இந்த மாதிரி கூட்டமான இடத்துல குழந்தைய கூட்டு வர முடியாது. ஏன்னா அந்த குழந்தைக்கு சென்சரி இஷ்யூ இருக்கும் போது அவங்க மெல்டவுன் ஆகும் போது அப்ப குழந்தை மேல நீங்க கோவப்பட்டு ஏதாவது இருக்கா சொல்லுங்க. சோ என்வாயன்மெண்ட்டை நம்ம கொண்டு வரணும். ஒரு ஸ்கூல்ல நீங்க பாத்தீங்கன்னா, ஜென்ரலா சொல்றேன், இந்த மாதிரி எனி மாண்டிசோரி ஸ்கூல் ஒரு எனி பிரைமரி ஸ்கூல் நீங்க போனீங்கன்னா, ஒரு டீசென்டான ஸ்கூல்ல அது பெரிய மாளிகையா இருக்காது, ஆனா அந்த இடம் ஃபுல்லா கிளீனா இருக்கும், கச்ச கச்சன்னு இருக்காது. அவங்களோட ஹைட்டுக்கு எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க. குழந்தைக்கு ஒரு பொருளை போய் எடுத்து உட்கார்ந்து விளையாடி திருப்பி அவங்க எடுத்துட்டு போய் வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும். நம்ம வீட்டுல அப்படி இருக்கா? அது குழந்தைக்கான இடமே இல்லை. ஆனா நீங்க அவங்க கிட்ட போய் திருப்பி ஏதாவது சொல்லுவீங்களா? நீங்க அழும் பொழுது உங்க குழந்தை வந்து அழறாங்களோ இல்ல கோவப்படுறாங்களோ அந்த எமோஷன்ஸை நீங்க முதல்ல மிரர் பண்ணவே கூடாது. நம்ம என்ன சொல்றோம், குழந்தை சந்தோஷமா இருந்தா நம்ம சந்தோஷமா இருக்கும், குழந்தை அழுதா நம்மளுக்கு கடுப்பாகுது, குழந்தை கோவப்பட்டா நம்ம திருப்பி. I understand why it is difficult. இப்ப நான் சொல்றேன்னா it is not easy, it is going to be difficult. இப்ப நான் இன்னைக்கு சொன்னா நாளைக்கு நீங்க எல்லாம் சூப்பரா இருப்பீங்களா அப்படி முடிக்கலாம். ஏன்னா குழந்தைங்களோட சத்தம் அப்படின்றது உண்மையாவே அவங்க சூஸ் பண்ணிக்கிறது தான். ஜென்ரலாவே நம்மளோட ஃபுல் விஷயங்கள், இப்ப நம்ம கல்யாணமா இருக்கட்டும், இல்ல ஒரு திருவிழாவா இருக்கட்டும், அங்க நடக்கிற ஸ்பீக்கரா இருக்கட்டும், ஒரு அடல்ட் ஹூஸ் ஆர்டிஸ்டிக் அவங்களுக்கே தாங்க முடியாது.
இருக்கும் வா போகலாம்.
அதே நம்ம ரோட்ல இட்டுட்டு போறோம்னா பயங்கரமான பஸ் ஹாரனு, காரோடைய ஹாரனு, பயங்கர சத்தம்னா அது திரும்பி பார்த்துட்டு கேஷுவலாக வரோம்.
அவங்க இல்ல, அது வேற. அது வந்து ஒயிட் நாய்ஸ்ல வரும். இல்ல, அது வந்து ஒயிட் நாய்ஸ்ல வரும். இப்போ நம்ம இப்போ இந்த ஃபேன் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, இது ஒயிட் நாய்ஸ், அது பேக்ரவுண்ட் நாய்ஸ். இது நீங்க சொல்ற இடம் தான். I give you an answer for that. First of all,
தெரியல, இங்க பேசலாமா பேசக்கூடாதான்றதுக்காக நீங்க உள்ள வச்சிட்டு இருக்கீங்க. You can meet her. அவங்க ஐமெட் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டைரக்டாக அவங்க சொன்ன மாதிரி பர்சனலாக பார்க்கலாம்.
ஏன்னா
தெரிஞ்ச பேரண்டோட குழந்தையோட டயக்னோஸ் வெல் என்ன diagnose?
I'm not, see, diagnosis is different.
S.
I think I can help the parent. பேரண்ட்டுக்கு கிளாரிட்டி கம்மியா இருக்கும், என்ன ஏதுனே தெரியாது. திடீர்னு ஒரு டயக்னோசிஸ் வரும், அதுக்கு என்ன செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல பேரண்ட் குழந்தையோட அவங்க தான் ஃபுல்லா இருக்க போகுது. So basically that is what we are planning to do. Okay, you have to ask me.
நீங்க சொல்லுங்க டைம்ல அவங்க
நான் திருப்பி பேசுறேன் இல்லையா, இது வந்து மிங்லிங்ல வரும்.
இல்ல மேம், அதர் சைல்டோட ஆட்டிஸ்டிக் சைல்டு வந்துட்டு மிங்கிள் ஆகி ப்ளே பண்ண மாட்றாங்க.
விளையாடுறதுக்கும் அங்க எந்த இடமும் இருக்காது. நிறைய பேர் போயிட்டு போயிட்டு வருவாங்க, லைன்ல நிக்கணும். You can arrange for play dates. Play டேட்ஸ்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு parent who's a safe parent, ஒரு normal question has lot of layers. First there is an imposition layer. Political போனா languages, so many things are there.
இல்லை, நீங்கள் அட்வைஸ் பண்ணி சில பேரண்ட்ஸ் வேணாம்னு சொன்னாங்கன்னா அவங்கள விட்டுருங்க. அது வந்து ஒரு மேண்டேட்டரியாக இருக்க முடியாது, இருக்கக்கூடாது.
But அந்த ஸ்கூல்
சொல்லிட்டு சரி, இந்த ரெண்டு லாங்குவேஜ்மே வந்து அவங்களுக்கு சரி தமிழ் வீட்டில் பேசுகிறாங்க, English they're not talking in at home. So அப்போ வந்து அவங்க இங்கிலீஷ் கற்றுக்குறாங்கல்ல.
பிரெஞ்சு கத்துக்கலாம், ஜெர்மனி கத்துக்கலாம், என்ன வேணா கத்துக்கலாங்க. கத்துக்கிறது எங்க ப்ராப்ளமே இல்ல. என்ன கொடுக்க முடியும். ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு டைம்ன்றது ரொம்ப லிமிடெட். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இருக்கிற லிமிடெட் டைம்ல ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்கறதுக்கு பதிலாக நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கில் கற்றுக் கொடுத்துப்பேன். ஒரு ஸ்விம்மிங் கிளாஸ் அனுப்பலாம், ஒரு தான் முடியும்னு சொல்லுவோம். நான் ஃபீல் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு class
Called child development paediatrician. ஏன்னா அது நான் எனக்கு புதுசாக இருந்தது. அப்போ தான் நான் மேடம்கிட்டே கேட்டேன், உங்களுக்கும் அப்போ அவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டேன். She explain that அவங்க வந்து ஒரு சைல்ட் டெவலப்மெண்ட்டை மானிட்டர் பண்ணுறவங்க அந்த paediatrician. So she said, I mean, she has asked us to go and meet that doctor. So அவங்களையும் நம்ம வந்து கூப்பிடுறதுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. So hopefully.
So Doctor Sivaprakasam is a developmental pediatrician, adolescent psychiatrist. இவங்க எல்லாருமே இன்னும் கூட ஸ்பெஷலைஸ்டு பீப்புள். உங்களுக்கு ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ் இருக்குன்னா நீங்க அவங்களோட அப்பாயின்மெண்ட் எடுத்து, this session will give you clarity to unlearn.
அவர் என்னென்ன ஆட்டிசம் பற்றி என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாருன்றதை அவர் he will take over. Please carry on.
போன மாதம் சொன்னதுனால சார் குழந்தைங்க மட்டும் நம்ம பேரண்ட்ஸை மீட் பண்ணணும் மட்டும் தான் சொன்னேன். அவர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்மே கிரியேட் பண்ணிட்டாரு. I should thank him. நடுவில் நான் ரெண்டு மூணு பேரண்ட்ஸ் தான் மீட் பண்ணியிருக்கேன் சொல்லிட்டு நீங்கள் டவுட் மட்டும் தான் கேட்கணும், ஓகேங்களா? நான் இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் செஷன்ஸ் எல்லாம் கேட்டீங்களா, இதுக்கப்புறம் நீங்கள் டவுட் மட்டும் தான் கேட்கணும். Because நான் சேர்க்கிட்ட கேட்டது ஒரு இன்டராக்டிவ் செஷன் தான். இவர்கிட்ட கேட்கணும் தான் உங்களுக்கு தெரியுமா, உலகத்திலே எவ்ரி திங் டுகெதர் எல்லாம் சேர்த்து சொல்கிறேன். முதல்ல ஃபெயிலியர் ஆன பேரண்ட் யார் தெரியுமா? முதல்ல ஃபெயிலியர் ஆன பேரண்ட் யார் தெரியுமா உலகத்திலே? சிவபெருமான் தான் முதல்ல ஃபெயிலியர் ஆன பேரண்ட். அதனால தான் முருகன் வந்து உருவானார். ஓகே, பேரண்டிங் ஸ்கில்ஸ் அவ்வளோ ஈஸி கிடையாது. சப்போர்ட்டாக இருக்குன்னு தான் பண்ணிட்டு இருக்கோம். இது எது எதெல்லாம் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்றது நீங்கள் ஃபஸ்ட்டு தெரியாத வரைக்கும், கற்றுக்காத வரைக்கும், தெரிஞ்சுக்காத வரைக்கும் அதை பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு தான் நான் சார்ட்ட சொன்னது, எபிலிட்டிஸை ஃபோக்கஸ் பண்ணுவோம், டிசபிலிட்டிஸை அவாய்ட் பண்ணுவோம். டிசபிலிட்டிஸ்ன்றதே கிடையாது. அந்த வேர்டே ஃபஸ்ட் எடுங்க. ஓகே, எங்கேயாவது உங்கள் குழந்தைய யாராவது டிசேபிள் சொன்னாங்கன்னா சட்டப்பூர்வமாக அது wrong. You can file a case. இன்னைக்கு சட்டங்களோட சொல்லுது, பாதுகாக்கப்படுறது சட்டங்கள் தனியாக இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. அந்த எபிலிட்டியை வச்சு தான் அந்த குழந்தைக்கு தான் ஃபோக்கஸ் பண்ண போராட்டம் தான். ஸோ இப்போ இதுக்கப்புறம் நான் சார்கிட்ட தான் பேசியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறமே நீங்கள் வர, ஏன்னா because இந்த வருஷம் பட்டர்ஃப்ளையை பொறுத்த வரைக்கும் it is very different. எந்த வகையில் டிஃப்ரெண்ட்னா, இந்த பிரிங்கிங் அப் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கறதுல இந்த ஃபீல்டுன்றதால நான் தான் start this is need of our. இன்னைக்கு நம்ம பண்ணாட்டி வேறு யாரும் பண்ண போகிறதில்ல. இதுக்குன்னு சேர்த்து ஸ்பெஷல் ஸ்கூலில் போடுறதுக்கு நிறைய பேரண்ட்டுக்கு மனசு இல்லை. என் குழந்தைக்கு ஒரு சில தான் வரல, பட் நான் ஸ்பெஷல் ஸ்கூலில் போய் விட
மேனேஜ்மெண்ட்டை கேட்கவே மாட்டார். He'll ask the person whoever outside. அதாவது ஃபர்ஸ்ட் டே எங்களை நம்பி உள்ள விட்டுட்டு போனார். ஆனா டு பி வெரி ஃப்ராங்க், இப்போ அந்த பையன் ப்ரீகேஜி படிக்கிறான். He was so happy. நாங்க வந்து இந்த அகாடமிக் சொல்லும்போது ப்ரீகேஜி போட்டிருக்கீங்களா, என் பையனை ப்ரீகேஜி போட்டிருக்கீங்களான்றான்.
ஆக்சுவலாக அவர் எதிர்பார்க்கல, நாங்கள் ப்ரீகேஜி போகணும்னு எதிர்பார்க்கல.
ஏன்னா அவருக்கு அந்த டெவலப்மெண்ட் தெரியல பர்சனலா.
நாங்கள் அந்த டெவலப்மெண்ட்டை பார்த்துட்டு சார் உங்கள் பையனை ப்ரீகேஜியில் போடலாம்.
பட் நாங்க வந்து அவனை அப்சர்வ் பண்ணி 2 வருஷமா டே கேர்ல அவனுடைய இதெல்லாம் மாறினதுனால தான் ஜஸ்ட் லைக் that கிளாஸ்ல உட்கார வைக்கிறது இல்லை sir. Many parents are personally come and ask me, என்ன இந்த கிளாஸ்ல போட்டுக்கலாம், நாங்க போட்டுக்கலாம்.